நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் vijay அவர்கள் வந்துட்டு கேலி கிண்டல் செஞ்சுட்டு இருந்தாங்க சார் சமீப நாட்களாக. ஒரு மக்களை வந்து சந்திக்கிறதுல எல்லாமே வந்துட்டு பனையூர்லேயே செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பரந்தூர் சென்றதே பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்காக ஒரு குரல் கொடுக்க போயிருக்காரு. அது ஒரு விமர்சனமா பார்க்கப்படுகிறது. உங்களோட கருத்து என்ன சார்?
நம்ம கட்சி அவர் எங்கே சார் பர பரந்தூருக்கு ஏதோ போனார். இப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ட்விட்டரில் கட்சி நடத்தினாரு சார். கட்சி அறிவித்தது ட்விட்டரில் தான். எக்ஸ் வலைத்தளம்னு சொல்லோம்னா அந்த ட்விட்டரில் தான். அது பிறகு அறிக்கையும் எல்லாம் ட்விட்டர்லேயே விட்டுறாரு. யாருக்காவது பிறந்த நாள்னாலும் ஒரு மாலை போடுறதுக்கு துப்பு கிடையாது, அதுக்கும் ட்விட்டர்லேயே முடிச்சிடுறாரு. பிறந்த நாள், இர நினைவு நாள், எல்லா நாளும் இதுதான், அவ்வளோதான். அரசியல் கட்சின்னா இப்படி தான் நடத்துவாங்க, எப்படியோ இப்படி தான் நடத்திட்டு இருக்காரு. பரந்தூருக்கு இப்போ எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா, இது இது முத அடிப்படையில் வந்து vijay வந்து திமுகவினுடைய ஒரு கொத்தடிமை, அதை நம்ம பார்த்துக்கணும். திமுகவினுடைய எதிர் ஓட்டை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை வந்து பிரித்து விடணும். அந்த வேலைக்காக வேண்டி அவர் வந்து அவர் களம் இறக்கப்பட்டவர். இதுதான் நான் முதல்ல இருந்தே இந்த இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், அதுதான் நடக்கும், அதை தான் அவர் செய்வார். திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கணும், பிளக்கணும். பிளந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த எதிரணியில் உள்ள ஓட்டு செதஞ்சிட்டுன்னா திமுகவினுடைய கூட்டணி பலத்தினால மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வருங்கிறது அவங்களுடைய கால்குலேஷன். அது வருமா இல்லைங்கிறத ரெண்டாவது பார்க்கும். ஆனால் vijay வந்து போனது இதுதான், இதுதான் காரணம். அதனால பொதுவாக வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் வந்து ம அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களை, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த மாதிரி பரந்தூர் விமான நிலையம் அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அது போராட்டம் அது இதுன்னு சொல்லி திமுக கடந்த காலம் அப்படி தானே பண்ணாங்க. ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனை வந்து திமுக நேரடியாக வரல, ஆனால் பின்புலமாக இருந்து இயக்கி அதை ஒரு பெரிய இதாக கொண்டு போனாங்க. jallikattu பிரச்சனை இயல்பாக உருவானது, அதை வந்து மாணவர்களால் உருவாக்கப்படாது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவர்லேருந்து ஆரம்பித்த பல்கலை அந்த அந்த இஷ்யூ வந்து அப்படி தான் தொடங்கிச்சுது. கடைசியில் அறுவடை வந்து திமுகவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. தடை போட்டதே அவங்க தான். அவங்க மத்தியில் இருந்த காங்கிரஸ் திமுக அந்த களவாணி கூட்டணி அரசு தான் வந்து jallikattu க்கு தடை விதித்ததே அவங்க தான். அவங்க நினைச்சிருந்தா அப்போ தடையை அப்பவே நீக்கியிருக்கலாம், இல்லை தடை போடாமல் தடுத்துருக்கலாம். அது எதுவுமே செய்யாமல் கூட இருந்து எல்லா வேலையும் குண்டு பறி குழி பறிக்கிற வேலையெல்லாம் செய்து முடிச்சுக்கிட்டு கடைசியில் இப்போ வந்து jallikattu க்கு வந்து போராட்டம் பண்ணதே இவங்க மாதிரியும் அப்படி தானே கொண்டு போனாங்க. ஓட்டு போட வச்சாங்கல்ல, மக்களும் ஏமாளியாகி ஓட்டு போட்டாங்கல்ல. அதே மாதிரி இப்போ பரந்தூருக்கு வந்து அதே ஃபார்முலாவை திமுக இப்போ எடுக்க முடியாது. ஏன்? அவங்க ஆளுங்கட்சி. அப்போ எதிர்கட்சி தான் எடுக்க முடியும். பாஜக எடுக்காது. பாஜக தேசியவாதிகள் அவங்க. அப்போ பாஜகவில் வந்து அந்த நாட்டுக்கு நல்லது எதுவோ அது செய்யணும்னு நினைக்கிறவங்க. இப்போ விமான நிலையம் வேணும். என்ன மோடி மட்டும்தான் வந்து விமானத்தில் வருவாரா? பரந்தூருக்கு போனார்ல சார், அங்கே போய் என்ன சொன்னார்? இந்த இடத்துல வைக்கக்கூடாது. சரி, எந்த இடத்துல வைக்கணும்னு annamalai கேட்காருல, சொல்ல சொல்லுங்க அவரு, சொல்லுங்க சார். அவரு இல்லை நான் இனிமேல் விமானத்திலே போக மாட்டேன். திருசாவை கூட்டிகிட்டு போனார்ல தனி விமானத்தில். தனி விமானத்தில் போகிறதுக்கு பிளே ஏரோப்ளே ஏரோட்ரம் வேண்டாமா? விமான நிலையம் இருந்தால் தானே சார் போக முடியும். குடும்பத்தை லண்டனில் கொண்டு வச்சிருக்காரு. அடிக்கடி லண்டனுக்கு பறந்துட்டு போனால் விமான நிலையம் வேணுமே. சொல்லுங்க, நான் இனிமேல் விமானத்திலே போக மாட்டேன், எங்களுக்கு மக்கள் பாதிக்குது, விவசாய நிலையத்தை எடுத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்னமோ வந்து இதில் வந்தே பாரத் ட்ரெயின்லலாம் நான் போக மாட்டேன், ஏன்னா அது ரயில்வே ட்ராக்கெல்லாம் விரிவுபடுத்தும் போது அது விவசாய நிலம்லாம் பாதிக்கப்படுது. சொல்லுங்க. கூறு கடை இவங்கெல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வந்தானே தெரியும். திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்க வந்தாங்க, அதை சிறப்பாக செய்கிறாங்க, அவ்வளோதான். இவர் கடை இவர் வந்து kamalhaasan இருக்காரு பாருங்க, அவரை மாதிரி தான் பார், அவருக்கு தம்பி இவர், அவரே மாதிரி தான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திமுகவில் ஒரு மேல் சபை எம்பிக்காக காத்திருப்பார். அவருக்கு பட்டியலில் அடுத்த வரிசையில் போவார். அடுத்த வாரிசு kamalhaasanஇன் அடுத்த வாரிசு தான் விஜய். அதை கரெக்டாக செய்வார், அதான் நடக்கும்.
ஆஹ் கிட்டத்தட்ட இரண்டரை வருடமா வந்துட்டு போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க சார் அந்த மக்கள். விஜய் இப்போது சந்திக்கிறதே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு விமர்சனமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம திமுக அந்த இடத்த வந்துட்டு விட்டு கொடுக்காம இருக்க காரணம் என்ன சார்? என்னதான் பிரச்சனை அந்த மக்கள் போராடிட்டு வந்தாலும் நாங்க தங்கள் இடத்த வந்து நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க. ஆனா திமுக அதை செவி சாய்க்காம அந்த இடத்துல தான் வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன காரணம் சார்?
ஆமாம், திமுக வந்து எப்படின்னா அந்த ஏன் tungsten இது மட்டும் ஏன் வேண்டாம்? அதுவும் ஒரு மத்திய அரசினுடைய ஒரு ஸ்கீம் தானே. ஒரு இடத்துல tungsten இலை இருக்குது, அதை நம்ம கனிம வளம் அதை எடுக்கணும். அது வந்து அது எடுத்தால் நாட்டுக்கு நல்லது, ம தமிழகத்துக்கு நல்லது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது பொதுவான விஷயம். அது மட்டும் ஏன் நான் இருப்பது வரை, இந்த ஆட்சி இருப்பது வரை நான் கிழங்கை அமைக்க விட மாட்டோம் இவர் தானே சட்டசபையில் தீர்மானம் போட்டார். அதே மாதிரி பரந்தூரில் வந்து வேண்டான்னு தானே இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. சட்டசபையில் ஒரு தீர்மானம் போட வேண்டியதானே, போட்டு அந்த வேலையெல்லாம் நிப்பாட்டுங்கன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு mkstalin? அதே கேள்வி தான் நான் கேட்குறேன், ஏன் செய்ய மாட்டேங்கிறாரு? ஏன் இவர் போறாரு, அங்கே போய் சொல்கிறாரு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுறேன்னு விஜய் சொல்கிறாருல. விஜய் வந்து கருப்பு சிவப்பு பெயிண்டில் போய் சைக்கிளில் போய் ஓட்டு போட்ட ஆளு தானே திமுகவுக்கு. இப்போ அவர் தானே சொல்கிறாரு, உங்களுக்கு ஆதரவான ஆளு தானே. இப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் கேளுங்க போடுங்க. கோமாளித்தனமான ஆட்சி சார் இது. இவங்க நாடக கம்பெனி இது. வேணும்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, வந்த பிறகு இன்னொரு பேச்சு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பரந்தூர் விமான நிலையம் மட்டும் இல்லை, எட்டு வழிச்சாலையும் வேணும், இன்னும் நிறைய சாலை விரிவாக்கங்கள் நடக்கணும், ரயில் ரயில்வே திட்டங்களும் நிறைய வேணும். இதெல்லாம் நான் வந்தால் தான் நாடு முன்னேறும். அது அடிப்படை கட்டமைப்பு இதெல்லாம். அப்போ நீங்கள் வந்து இந்த போக்குவரத்து வசதிகளெல்லாம் நீங்கள் இன்னும் விரிவுபடுத்தணும். கா மக்கள் தொகை அதிகமாகிட்டு இருக்குது. நாலு ஒரு பக்கம் மக்கள் ஜனத்தொகை சீனாவை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் மக்கள் முன்னேறிட்டு இருக்காங்க. அதாவது ரொம்ப கீழ்மட்டத்தில் இருந்தவங்களாம் முன்னேறி வந்துட்டே இருக்காங்க. ஒரு சமயத்தில் சைக்கிள் வச்சுருந்தவங்களாம் டூ வீலர், டூ வீலர் வச்சுருந்தவங்களாம் காரு, அந்த மாதிரி மாறிட்டு இருக்காங்க. தினம் தினம் பயன்ப பயன்படுத்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. அதே மாதிரி விமானத்தை பயன்படுத்துறவங்கெல்லாம் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதிகமாயிட்டாங்க. அப்போ அதிகமாக அதிகமாக விமான சேவைகளும் அதிகமாக வரணும். இப்போ விமான சேவை அதிகமானா விமான நிலையம் வந்து அதிகமான நிலப்பரப்பில் வேணும், தேவைப்படுது, விரிவாக்கம் பண்ணி தான் ஆகணும். இது காலத்தின் கட்டாயம். அப்போ இவர் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராகத்தான் அங்கே போனார், சும்மா ஒரு தனிப்பட்ட நபராக போகலை. அப்போ அந்த இடத்துல வேண்டான்னு சொன்னால் annamalai கேட்குறாருல, இன்னொரு இடத்த சொல்லுங்க. சென்னை இன்டர்நேஷனல் விமான நிலையத்துக்கு தான் விரிவாக்கம் பண்ணணும், சென்னையில தான் நீங்கள் சொல்லணும். அதை சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இந்த இடத்துல வேண்டான்னு சொல்றீங்க, இன்னொரு இடத்துல வேணும், எந்த இடத்துல வேணும்னு திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த இடத்துல இடம் இருக்கு, இதை எடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுங்க. இன்னொன்று, பரந்தூரில் தான் வைக்கணும்னு மோடி சொன்னார். விமான நிலையத்தை விரிவாக்கணும், அவ்வளோதானே.
அவ்வளவுதான். மத்திய அரசு அதுக்கு ஆதரவு, அதுக்கு செலவெல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக வருது. அது விமான நிலையம் அமைக்கிறதுக்கு சென்னையை சுற்றி சென்னை ப அருகாமையில் ஒரு இடத்த பாருங்க, அவ்வளோதானே அவங்க கேட்குறாங்க. இடத்த எடுத்து கொடுத்தது யாரு சார்? கையகப்படுத்தினது, நிலத்தை கையகப்படுத்தினதெல்லாம் யாரு? மோடியா வந்து கையகப்படுத்திட்டு நடந்தார்? மாநில அரசு தானே. அது இதுக்கு முன்னாடி இருந்த அரசோ இந்த அரசோ மாநில அரசு தானே கையகப்படுத்தினது. அப்புறம் மாநில அரசு தான் எல்லாமே செய்து தான் இப்போ பழி வந்து மோடிகிட்ட போடுவாராம் இவர். இவர் என்ன யோக்கியர், இவர் என்ன அரசியல் இது? முத வேணுங்கிறதுல நீங்கள் பார்க்கணும். மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை பூர்த்தி பண்ணுங்க. அது கரெக்ட். அந்த மக்களுக்கு வந்து அவங்க அவங்க நீங்கள் அதாவது விவசாய நிலத்தை எடுக்கக்கூடாது. அப்போ எந்த நிலத்தில் எல்லா இடமும் தாம் இந்தியா ஒரு விவசாய நாடு சார். விவசாய நிலத்தை எடுக்கலைன்னா தங்க நாற்கர சாலை நீங்கள் போட்டிருக்க முடியாது. நீங்கள் விவசாயத்துக்காக நதிகளை இணைச்சாலும் விவசாய நிலத்தை தான் நீங்கள் எடுத்து ஆறு உருவாக்க முடியும் சார். நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு நதியை நீங்கள் இணைக்கணும்னா இடையில விவசாய நிலத்தை தான் நீங்கள் நிறைய விவசாய நிலம் தான் அதில் பாதிக்கப்படும். அவங்களுக்கு இன்னொன்று, இந்த தேசத்தை நேசிக்கிறதுல விவசாயியை விட வேற ஒருத்தனும் கிடையாது சார். அவங்க தான் முதல் இடத்துல இருப்பாங்க. அப்போ விவசாயிகள் வந்து இந்த நாட்டுக்கு நல்லதுக்காக இந்த இதை செய்யணும்னு சொல்லுங்க, அவங்க ஒத்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள பைத்தியக்காரன்னு சொன்னால் மட்டும் கோபம் வரும். அவங்கள அவங்கள வந்து முட்டாள்னு நினச்சிங்கன்னா தான் கோபம் வரும். அவங்ககிட்ட இந்த ஒரு பொது சேவை, பொது விஷயத்துக்காக இது வேணும், அதனால நீங்கள் விட்டு கொடுங்கன்னா அவங்க ஒரு டிமாண்ட் வைப்பாங்களே, நாங்கள் விட்டு தாரோம், நாங்கள் இப்போ இருக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த நீ பண்ணி கொடுன்னு கேட்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி கொடுங்க, அவ்வளவுதான். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி கொடுங்க, அவங்க அந்த இடத்த அவங்க உங்களுக்கு விட்டு தருவாங்க. அவ்வளோதானே லாஜிக், அவ்வளோதானே. நீங்கள் அதை செய்ய மாட்டேங்கிறீங்களா? நீங்கள் போதும் அதை பண்ண மாட்டீங்க. நீங்கள் சார் இந்த விஷயத்தை வந்து கையாண்ட விதம், தீர் இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் கையாண்ட விதம் வந்து தவறானது. அவங்க முறையாக இதை கையாளலைங்கிறது தான் உண்மையான நிலவரம். அது இதை வந்து பேச்சுவார்த்தையில் முதல் முடிச்சிருக்க வேண்டியது, அதை பெருசாக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இவங்க அடுத்த வருஷத்துக்குள்ளே அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மக்களை மடமாற்றம் பண்ணுறதுக்காக ஒரு டிராமா பண்ணுறதுக்கு உள்ளதுக்கெல்லாம் தடை பண்ணுவாங்களாம். ஆனால் வந்து பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு மட்டும் தடை பண்ண மாட்டாங்களே, ஏன்? அரசாங்கமே விட்டு கொடுக்குது, போராட்டத்தை பெருசாக்கணும்னு நினைக்குது, அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்கணும், எப்படியாவது வந்து அந்த ஸ்டெர்லைட் ஆலையில் ஒரு பதிமூணு பேரை கொன்ன மாதிரி இங்கேயும் ஒரு அஞ்சாறு பேரை கொன்னுட்டு பழியை தூக்கி மோடிக்கு மேலே போட்டுட்டு பழையபடி ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்குது இந்த கேடு கெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கம். அதுக்காக வேண்டி இவங்க இதை செய்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு துருப்பு சீட்டாக விஜய் களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. அது ஒரு நாடக கம்பெனி நாடகத்தை அரங்கேற்றிட்டு இருக்காரு அவர்.
விஜய் அவர்கள் வந்து மத்திய அரசு மீது ஏன் குறை சொல்றாரு அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து பதில் கொடுக்குறாருல்ல சார். அந்த மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்றப்ப ஏன் annamalai அவர்கள் அந்த மக்கள் பக்கம் நிக்காம வந்துட்டு மாநில அரசு மீது வந்து சொல்லி அந்த மக்கள் நாங்க தங்கள் இடத்த
மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? தூண்டி விட்டது அவன், மக்களை தூண்டி விட்டது அவன். முதலாவது கையகப்படுத்தும் போதெல்லாம் கொடுக்க தானே செய்தாங்க, அப்புறம் தூண்டி விட்டது யாரு? எதுக்கு தூண்டி விட்டாங்க? யார் பின்புலமாக இருக்கா? அவனை பிடிச்சி நாலு போடுங்க, சரியாக போயிடும். மக்களுக்கு ஒன்று தான் சார். நானும் ஒரு விவசாய குடும்பம் தான் சார். பத்து வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் வாத்து மேய்ச்சவன் சார். வயல்வெளியில் உரண்டு புரண்டு உருண்டு கிடந்த ஆள் சார். குளத்துக்குள்ளாலலாம் போய் வெள்ளை வெள்ளரி தோட்டம் போட்டு கிடந்த ஆள் சார். குளத்துல வந்து இந்த கோடை காலத்தில் தண்ணி வத்தின பிறகு உள்பகுதியில் போய் விவசாயம் போட்டு, நம்ம நிலம் பெரிய அளவில் கிடையாது, அங்கெல்லாம் போட்டு அதில் வெள்ளரிக்காயெல்லாம் வாங்கி பயிர் செய்து விற்றுட்டு கிடந்த ஆள் சார். எந்த விவசாயியாவது என்னுடைய மகன் விவசாயம் தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு நாலு விவசாயி கூட்டிட்டு வாங்க.
வியாபாரிகளை கூட்டிகிட்டு வராதுங்க, நடிகர்களை கூட்டிகிட்டு வராதுங்க, அரசியல் பண்ணுறவங்களை கூட்டிகிட்டு வராதுங்க, விவசாய கூட்டிகிட்டு வாங்க. எல்லா விவசாயியும் எல்லா விவசாய கூலி தொழிலாளிகளும் தன்னுடைய வாரிசுகள் வந்து படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்னு தான் நினைப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி நீ வெயிலையும் மழையிலையும் நனைய வேண்டாமாக்கா, நீ நல்ல வேலையை படித்து போய் ஏதாவது ஒரு வேலையை பாரு. இதைத்தானே எல்லாரும் செய்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு விவசாயம் முக்கியம்னு அவங்க சொல்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? அவங்களுக்கு எதுவும் தெரியாது, விவசாய நிலம் இருக்குது, விவசாயம் செய்தாங்க. எனக்கு எந்த வேலையும் தெரியாது, விவசாய கூலி தொழில் தான் தெரியும், ஏறடிக்க தெரியும், வரப்பு வெட்ட தெரியும், நாற்று நட தான் தெரியும், நான் அந்த வேலையை தான் செய்ய முடியும், அவ்வளோதான். அதுக்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையை நான் விவசாயத்துக்கு விவசாயத்துக்காக தான் நான் அர்ப்பணிச்சிருக்கேன். இதெல்லாம் பெரிய பித்தலாட்டம். அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மீனவர்களெல்லாம் நாங்கள் மீன்பிடிப்பு தொழிலுக்கு தான் எங்கள் வம்சத்தை நேர்ந்து விட்டுருக்கோம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க பிள்ளைகளெல்லாம் நீங்கள் கலெக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, போலீஸ் ஆகுங்க, ஏதாவது ஒன்று ஆகுங்க, நாங்கள் இங்கே மட்டும் வராதுங்க, இந்த கடலில் கடந்து சீரழியாதுங்கன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு தொழிலும் எடுத்தா பனையரில் ஒருத்தர் வந்து என் பிள்ளை பனையரன்னு சொல்லிட்டு இருப்பார். விவசாயத்தில் அதுவும் ஒரு அங்கம் தான். என் பிள்ளை படித்து அவன் நல்ல வேலைக்கு போட்டுன்னு தான் சொல்லுவார். அப்படிதான் சார் எல்லாரும் செய்வாங்க. அதனால விவசாயிகளும் அப்படித்தான். இப்போ அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, மக்களுக்கு பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது விவசாய நிலம், அதனால நாங்கள் விவசாய நிலத்தை நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னா நம்ம ஒரு அணை வந்திருக்காது சார். அணையெல்லாம் எதுக்கு பயன்படுறது? விவசாயத்துக்கு தான். ஒவ்வொரு அணையும் நீங்கள் கட்டும்போது பல கிராமங்களெல்லாம் நீங்கள் வந்து காலி பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த மக்களெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்களா? அதான் சார் இயல்பான விஷயம் தானே, காலங்காலமாக அதானே நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய ஆறை வெட்டணும்னு அந்த ஆறில் இருக்கக்கூடிய விவசாய நிலம் பாதிக்கப்பட தான் செய்யும். ஒரு ரோடு தங்க நற்கரை நான் அதான் சொன்னேன், இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு இப்போ இருக்குது, ஆறு வழிச்சாலை எட்டு வழிச்சாலையை மாற்றுங்க, நாலு வழிச்சாலை, அதை ஆறு வழிச்சாலையாகவோ எட்டு வழிச்சாலையாகவோ மாற்றுங்க. நிறைய விவசாய நிலங்கள் அடிபட தான் செய்யும், பாதிக்கப்பட தான் செய்யும். அவங்களுக்கு நீங்கள் என்ன நஷ்டஈடு கொடுக்குங்க, அங்கே தான் பிரச்சனை. நீங்கள் அவங்க எதிர்பார்க்கறது நீங்கள் கொடுங்க, அவங்க மாறி போவாங்க. அவங்க இன்னொரு இடத்துல விவசாயம் தான் பண்ணணும்னா அந்த பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல விற்கக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய இன்னொரு விவசாயினுடைய நிலத்தை வாங்கி கொடுங்க, அவங்க ஒத்துக்குவாங்க. அது இதை விட உயர்வானதாக இருக்கணும். இது பத்து லட்ச ரூபாய்க்கு மதிப்புன்னா நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளதை கொடுங்க. இது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மதிப்பு இல்லைன்னா அது எழுபத்தஞ்சு லட்சம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள இடத்த கொடுங்க, அவங்க போயிடுவாங்க. அவ்வளவுதான் சார். நீங்கள் ஒரு மடங்குன்னு கொடுக்காம ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நஷ்டஈடு கொடுங்க, தாராளமாக கிளம்பிடுவாங்க. சாதாரண இலக்கு தானே சார். நான் பத்து ஏக்கர் இடம் வச்சிருக்கேன், இதை விட்டுட்டு ஒரு ஏக்கர் ஒரு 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 கிலோமீட்டர் தாண்டி நான் அதை பதினஞ்சு ஏக்கரை வாங்கிட்டு போவேன். அங்கே நல்ல விஷயத்தை தானே அவங்க விட்டு கொடுக்க தயார் தான் சார். முறையாக பேசுனீங்கன்னா, அதான் முதலாவதே சொன்னேன், இந்த நாட்டை நேசிக்கிறவங்க தேச பக்தியில் சிறந்தவர்கள் விவசாயிகள். அதனால் நாட்டுக்கு ஒரு நல்லது, இது விவசாயம் இது வேணும் தான், இந்த ஏர்போர்ட்டு வேணும் தான், விரிவாக்கம் தேவை தான் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட புரிய வச்சிங்கன்னா அவங்க ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு என்ன தேவையை நீ பண்ணணும். அவங்கள மதிக்கவே மாட்டேங்கிறீங்களே நீங்கள், அவங்கள மனுஷனாவே மதிக்க மாட்டேங்க, ஓட்டு போடுக்கு மட்டும் வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க? அப்புறம் வேற தூண்டி வேற விடுறீங்க. tungsten இலை வந்து எடுக்கணும்னு சொல்ல இடத்துல அந்த இடத்துல என்ன சார் நடந்துச்சு? அங்கே போய் இவங்க தானே சார் முதலாவது எல்லாம் கொடுத்தாங்க, இடத்த கொடுத்தது அதை கொடுத்தது எல்லா ஏற்பாடும் இவங்கள தானே பண்ணாங்க. அப்புறம் வந்து டெண்டர் விட்டப்பட்டது மட்டும் வேண்டாம்னா என்னது? பின்னாடி இருந்து கம்யூனிஸ்ட்காரன் இயக்குறாங்கிறது புரியுதா? பின்னாடி இருந்து கொஞ்சம் தேச துரோகிகள் குழப்பி விடுறாங்கிறது புரியுதா? அப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்? கூப்பிட்டு வச்சு முதலே பேசணும்ல, யார் யார்கிட்ட பேசணுமோ. இதனால எந்த பாதிப்பும் கிடையாது, வேலை வாய்ப்பு தான் உங்களுக்கு கிடைக்கும், இதனால வேற ஒன்றும் அணுகுண்டெல்லாம் வெடிக்காது, அதனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லணும்ல. எவன்லாம் இந்த பயத்தை ஏற்படுத்தணும் அவனை கூப்பிட்டு நாலு சாத்து சாத்திருக்கணும்ல. என்ன பண்ணாங்க அங்கே?
சட்டசபையில் நின்றுட்டு வீராப்பா கத்துறாரு. போ, யாருக்கு நஷ்டம் இது? இவ்வளோதான் நடக்கும். தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். இவங்க வளர்ச்சி அடைய வேண்டாம், இது கற்காலத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. சரி இருங்க, எல்லாரும் ஃப்ளைட்டில் போகும்போது நம்ம கட்ட வண்டியில் போவோம், அவ்வளோதான். முதலமைச்சர் வந்து முதலமைச்சர்லேருந்து எல்லாத்தையும் போக சொல்லுங்க, கட்ட வண்டியில் போக சொல்லுங்க. ஏன்னா காரில் போனாலும் அது மாசுபடும்ல. பெட்ரோலில் போ பெட்ரோலை டீசலை வச்சு நீங்கள் எரிச்சிங்கன்னா கூட புகை வரும், அது மாசு மாசு மாசுபாடு தானே. அதனால் நீங்கள் மாசுபடாத அளவுக்கு இயற்கையோடு போங்க. ம குதிரை வண்டி கட்ட வண்டின்னு சொல்லி பழைய காலத்து வண்டிக்கு போங்க நீங்கள். இல்லை நடந்து போங்க, உடம்புக்கு நல்லது.